நண்பர்களுக்கு வணக்கம். நான் ராஜ்குமார். நண்பர் ஒருத்தர் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பழத்தை அனுப்பிச்சு இந்த பழத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னடா அப்படி வித்தியாசமான பழம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமான பழம் தாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற சர்க்கரையோட அளவை விட இரநூத்தம்பது மடங்கு அதிகமான இனிப்பு சுவை உள்ள ஒரு பழம்னா இந்த பழம் தான். ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம ஊர் குட்டி பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது என்ன சொல்கிறோன்னா நெய் கும்பளைங்கான்னுவாங்க, அதாவது நெய் பூசணின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தாங்க குட்டியாக இருக்கிற ஒரு பூசணியிலிருந்து கிடைக்கக்கூடிய அதுக்குள்ளே இருக்கிற இது இருக்கும் பார்த்தீங்களா, ஃப்ளஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல, சதை, அதுதான் அவ்வளவு இனிப்பாக இருக்கிற ஒரு சுகர் சுகருக்கு மாற்றாக இப்போவும் ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு பழம் தான் இந்த பழம். இந்த பழத்தோட பேர் என்னென்னா துறவி பழம்னு சொல்லுவாங்க தமிழில் சொல்லணும்னா. அதே நேரத்தில் ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா மோங்கு பழம் அப்படின்னுவாங்க, மோங்கு ஃப்ரூட் அப்படின்னுவாங்க, எம்ஓஎன்கே அப்படின்னுவாங்க, இல்லைன்னா மாங்க் ஃப்ரூட் அப்படின்னுவாங்க. ஆக்சுவலாக இந்த பழம் வந்து எந்த நாட்டை சேர்ந்ததுன்னா சீனாவை சேர்ந்ததாங்க. சீனாவில் உள்ள காடுகளில் வந்து ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடியது. அதுவும் தெற்கு சீனாவில் தான். உலகத்தில் பெருசாக வந்து இந்த பழத்தை வந்து அறியப்படலை. இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. ஒரு அஞ்சு மீட்ரு கொடி ஒரே வருஷத்தில் காய்ச்சிரும். பூசணிக்காய் வர மாதிரி சின்ன விதை இருக்கும். அதை போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்தில் என்ன ஆயிரும், காய்க்க ஆரம்பிச்சிடும். கொத்து கொத்தாக காய்க்கும். குட்டி பூசணிக்காய் மாதிரி தாங்க. அது அப்படியே நல்லா பழுக்கிறப்ப ஓடு வந்து பழுப்புன்னு மாறும் பார்த்தீங்களா. அதுக்குள்ளே உடைச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து சதை இருக்கும். அதாவது நம்ம விழா இது வில்வ பழம், அப்புறம் வந்து விளாம்பழம்லாம் பார்த்துருப்பீங்களே, அதே மாதிரி தாங்க இருக்கும். அந்த ஃப்ளஷ் வந்து அப்படியே கூலாக இருக்கிறத எடுத்து காய வச்சு பொடி பண்ணியாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இதனால் அதோட லிக்யூடை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே சாறை எடுத்து அதை வந்து சுகருக்கு மாற்றாக பயன்படுத்துவாங்க. சீனாவில் பொதுவாக இப்போவும் அதை வந்து ஒரு பாரம்பரிய வைத்தியத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. சர்க்கரை உள்ளவங்களும் சாப்பிட்லாம். எல்லா நோய், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த ஆக்சிஜனேற்றம், நோய் எதிர்ப்பு சக்தி, இது எல்லாமே இந்த பழத்தில் இருக்குது. நிறையா மெடிசன் கூட ஆட் பண்ணுறதுக்காக இந்த பழங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ சர்க்கரை நோய் இருக்கவங்களும் சாப்பிட்லாங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பழம் தாங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன மொழியில் சொல்லணும்னா லுவோ கான் குவோ அப்படின்னுவாங்க, இல்லை அப்படின்னா லிவிங்சன் பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அஞ்சு மீட்டர் கொடியாக படரக்கூடியது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே காய்க்கக்கூடியது. பழத்தோட அளவு பார்த்தோம்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் விட்டத்தில் குட்டியாக தாங்க இருக்கும். ஸோ வித்தியாசமான பழங்களில் இதுவும் ஒன்று. இதில் நம்ம இந்த சாக்ரோஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க, குளுக்கோ சாக்ரோஸ் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அதாவது சர்க்கரையோட இனிப்புத்தன்மை. அப்போ கனெக்ட் பண்ணி பாருங்கள், நார்மலை விட இரநூத்தம்பது மடங்கு அதிகம். அதுதான் இந்த ப பழத்தோட ஒரு பிரதான தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். உலகத்தில் அவ்வளோ பழ இனங்கள் வந்து இருக்குங்க. நிறையா பழங்கள் நம்ம ஊரில் கிடைக்கிறதில்ல. இப்போவும் இதோட நாற்றுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது விதை மூலமாக தான் உற்பத்தி பண்ணுவாங்க. சில பெரிய நர்சரி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இந்த இதெல்லாம் இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்ககிட்டலாம் கேட்டு பாருங்கள். சில சமயம் கிடைக்கும், வந்து நம்ம இது பண்ணலாம். ரொம்ப எளிமைதாங்க. நம்ம ஊர் காலநிலையை ஏற்றது தான். ஏன்னா மிதமான வெப்பமான வெப்பநிலை உள்ள இடங்கள்ல வந்து ஈஸியாக வளரும்.
சில இடங்கள்ல இதோட பனி வந்து மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பனி கரைஞ்சி வரப்போ கூட முளைச்சி வரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை பொறுத்தவரை பெருசு அளவில் கிளைமேட், நம்ம ஊர் பூசணிக்காய் எங்கெல்லாம் விளையுதோ அங்கெல்லாம் விளையுன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக தேவையில்லை. ஆனால் விதை வந்து முளைச்சி வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ யாராவது இதெல்லாம் பழங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.